அப்படி ஒரு ஃபீலிங் இருக்காமா?
நான் ஹேர் பண்ண ஹேர் கட்டிங் பண்ண சொல்றதுக்கு ஒரு இதுவா?
மேபி அவன் நினைக்கிறாளா இருக்க என்னோட அவ ஹஸ்பண்ட் வந்து நல்லா ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணணும்னு. அதுல என்ன தவறு இருக்கு?
மேம் நான் எனக்கு ட்ரெஸ் மேம் நான் ட்ரெஸ் கூட எடுக்க மாட்டேன் மேம்.
அது ஒரு மிஸ்டேக்கா எடுத்துட்டு அது ஒரு பெருசா எடுத்துக்கிட்டு
நான் இது என் ஓனர் கொடுத்த பேண்ட் தான், இவளுக்கே தெரியும் மேம். என் ஓனர் கொடுத்த பேண்ட் தான் மேம் இது நான் போட்டுட்டு இருக்குது.
மேடம் அது வந்து பெரு சின்னதா பெருசாக்கிட்டு இப்ப
இங்கே இங்கே இந்த
உனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவர் வாங்கிக்காம இருப்பாரா?
இந்த யாரு
நான் வாங்க மாட்டேன், கேட்டு பாருங்க,
அவரு
நான் வாங்க சொல்லுவேன், வாங்குவேன், நான்
வாங்க மாட்டேன்.
ஆனா உனக்கு வாங்கி கொடுப்பாரா?
மேடம் பண்றது? நான் ஆ வாங்கி கொடுப்பாங்க.
பசங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அவரை போய் இப்படி குறை சொல்றியம்மா?
நான் குறை சொல்லல மேடம், அவங்க தான் பிரச்சனைன்ட்டு வந்து இங்க நிக்கிறாங்க.
இப்படி ஒரு
நான் என்ன பண்றது சொல்லுங்க?
இல்ல, அவர் வந்து அவருக்கு பண்ணிக்காக்க எல்லாமே உனக்காக பண்றாரு. ஆனா அவர் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறலன்னு அவரை நீ வந்து கேவலப்படுத்துற.
ஹேர் கட் பண்ண சொல்றதுக்கு தப்பா மேடம் அது?
இல்ல நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கல, டீசெண்டா வருது இல்ல சொல்ற.
ஆமா, டீசெண்டா இருக்க சொல்றது தப்பா மேடம் அது?
இந்த ட்ரெஸ்ல இந்த லுக்ஸ்ல என்னமா இருக்கு?
அது இல்ல மேடம், ஹேர் கட் முடி வளர்ந்துச்சு ஹேர் கட் பண்ணக்கூடாது.
அது அவரோட முடி.
குழந்தைங்களை கூட
ஒரு விஷயம் கேட்கட்டுமா? அவரோட முடி, அவரோட உடம்பு.
நான் பசங்களே சொல்லுவேன் மேடம்,
பெண்கள் சொல்றீங்கல்ல my body my ஃப்ரீடம்னு.
பசங்களே.
அதனால அவ அவருக்கு முடி வளர்க்கணும்னு தோணுச்சுன்னா அவர் வளர்க்க போறாரு. அவருக்கு மொட்டை அடிக்கணும்னு தோணுனா மொட்டை அடிக்க போறாரு. Who are you to tell him?